நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பெரும்பாலும் பெருநகரங்கள் இல்லையா, அதில் வந்து பெரிய அளவில் மழை பொழியும் போது மிகப்பெரிய அளவில் மக்கள் இருக்கிற பகுதியில் மக்கள் பாதிக்கப்படுறோம் இல்லையா. அதுக்காக அந்த பெருநகரங்களில் பெருமழை பொழியும் பொழுது, தொடர் மழை பொழியும் பொழுது ஆங்காங்கே, ஏன்னா மேட்டிலேயே வீடு கட்டியிருப்போம், பள்ளத்தில் பள்ளத்துலேயே வீடு கட்டியிருப்போம், ஏரியில் கட்டியிருப்போம், மலையோட உச்சியில் கட்டியிருப்போம். இந்த வீடுகள், தொழிற்சாலைகள், கட்டடங்கள் இது எல்லாம் அப்புறம் காங்கிரீட் தளங்களாக இருக்கும், சாலைகள் வேறு இருக்கும். அதனால் இந்த நீரெல்லாம் வடியறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் வரும். அதனால் அந்த நீரை வந்து கடத்த முடியாமல் அரசியல்வாதிகள் அரசாங்கம் திணறது ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களோட பாதிப்பை என்ன தான் அரசாங்கம் உண்மையாக உழைச்சாலுமே மக்களோட பாதிப்பை வந்து சொல்ல முடியாது, அவ்வளோ இம்சை. அதனால் சுலபமான ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்காங்கே அந்தந்த கட்டடங்களில், அந்தந்த வீடுகளில், அந்தந்த தோட்டங்களில் பெய்கிற நீர் இருக்குல்ல, எவ்வளோ பெய்யும்? ஒரு 2 அடி, ஒரு அடி, 1.5 அடி தான் பெய்யும். அந்தந்த பகுதியிலேயே நீரை வந்து பூமிக்குள்ளே செலுத்துறது அல்லது உறிஞ்ச வைக்கிறது, பூமிக்குள்ளே செலுத்துறது இல்லை, உறிஞ்ச வைக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நேரடியாக பைப்பு வழியாக தண்ணியை கொண்டு போய் பூமி உள்ளே விட்டு பூமிக்குள்ளே இருக்கிற தண்ணியை அசிங்கப்படுத்துறது இல்லை, பூமியை நீரை உறிஞ்ச மட்டுமே வைக்கிறது. கோடிக்கணக்கான மண் துகள்கள், துகள்களை தாண்டி நீரை பூமியை உறிஞ்ச வைக்கிற தொழில்நுட்பம் அது. அதனால் பூமிக்குள்ள நிலத்தடி நீர் மாசுபடாது, தூய்மை கேடு அடையாது, போதுமான அளவு நீர் உள்ளே வரும். அதற்காக நீர் உறிஞ்சுகின்ற அமைப்பாக இதை பாருங்கள். இந்த குழி பாருங்கள், சதுர வடிவத்தில் இருக்கும். உருளை வடிவத்தில் குழி எடுத்தோம்னா இந்த இருக்கு பாருங்கள், இந்த குழி பார்த்தீங்கன்னா தெரியும், சதுர வடிவத்தில் இருக்கும். இந்த மாதிரி சதுர வடிவத்தில் எடுத்தால் தான் குழியினுடைய நீர் உறிஞ்சும் திறன் அதிகரிக்கும். இதை பக்கத்திலேயே கிணறு இருக்குது. இந்த கிணறு பாருங்கள், அதே 8 அடி ஆழத்தில் தான் இருக்குது. இதில் அடியில் தண்ணி கிடக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே உருளை வடிவத்தில் வச்சுருப்பாங்க. நீங்கள் தண்ணி எடுத்து உபயோகப்படுத்தணும் கிணறுன்னா அந்த மாதிரி உருளை வடிவத்தில் இருக்கணும். இது நீரை உறிஞ்சாது, நீரை கடத்தாது. இது என்ன செய்யும்? நீரை உறிஞ்சும் திறன் அதிகரிக்கும் மண்ணுக்கு. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இருந்து வெளியேற வெப்பத்தோட அளவு அதிகரிக்கும். அதனால் நீரை உறிஞ்ச வைக்கிறதா இருந்தாலும் வெப்பத்தை மிகப்பெரும் அளவில் கடத்தணுன்னாலும் இந்த மாதிரி சதுர வடிவத்தில் தான் குழி எடுக்கணும். இந்த மாதிரி குழி எடுத்து இதில் ஒரு அடி 1.5 அடி அகலம், 1.5 அடி நீளம், ஒரு 8 அடி ஆழம், 8 அடி, ஒரு 7.5 அடி தரைக்கும் கீழே ஒரு இரும்பாலான ஒரு குழாய் பதிக்கிறோம். அதில் இப்போ ஓரத்துலலாம் நீண்ட நீண்ட துளைகள் இருக்கும், மெல்லிய துளைகள், நீண்டதாக கோடு கோடாக. அது என்ன ஆகும்னா அக்கம் பக்கத்துலேருந்து வர்ற வெப்பமெல்லாம் கடந்து வெளியில் போகிறதுக்காக இதை மறுபடியும் மண்ணால் நிரப்பிடுவோம். இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த தொழிற்சாலையில் ஒரு 15-20 இடங்கள்ல இதை பக்கத்தில் போடுற பாருங்க. அப்போ என்ன ஆகும், இந்த தோட்டம் வந்து இப்போ சித்திரை மாதம் இல்லையா, இப்போ இந்த மாதத்துலேருந்து இன்னும் ஒரு 6-7 மாதத்துக்கு இந்த தோட்டம் ஒரு குழி தோண்டினா குழி ஓரமாக காயும் தானே வேகமாக. இந்த மாதிரி ஒரு 15-20 இடத்துல தோண்டும் போது இந்த தோட்டமே ஒரு 7-7.5 அடி ஆழத்துக்கு இதில் உள்ள வெப்பம் எல்லாம் வேகமாக வெளியேறி மண்ணில் உள்ள ஈரமெல்லாம் சுத்தமாக உலர்ந்து மண்ணினுடைய நீர் உறிஞ்சும் திறன் அதிகரிக்கும். இதனால் என்ன நினைக்கிறோன்னா, எதிர்வரும் மழைக்காலங்களில் இது வந்து மிக அதிகமாக நீரை உறிஞ்சிரும். இதே மாதிரி சென்னை மாநகரம் முழுவதும் நீர் உறிஞ்சுகின்ற தன்மை உள்ள குழிகளை நம்ம போட்டு அவங்க கட்டடத்தில் பெய்கிற தண்ணீரை எதையப்படுத்தணும்னா நிலத்தடி நீர் மட்டம் அதிகரிக்கும், நீர் ஆதாரம் மாசுபடாது, எல்லாத்துக்கும் மேலே பெருவெள்ளம் முதல்ல தாக்காது, நம்ம அமைதியாக வாழ்ந்துட்டுருக்கலாம். சரியா? அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினுடைய முன்னோட்டம் இது. ஒரு முன்னோட்டத்திற்கான செயல். இதை நம்ம வெளியிலே வெளிச்சமாக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இதை செஞ்சுருக்கிறோம். சரியா? இதை தொடர் பதிவுகளை நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹீட் அது அப்படியே தான் இருக்கும். இது மண்ணு கீழே நடக்கிறது தான்.